ஜெர்மனியில் வீடுகளை வாடகைக்கு விடுவோரிடமிருந்து அதிக வாடகை பணம் வசூலிக்கப்படுகின்றதா என்பதை சரிபார்க்க புதிய ஹாட்லைன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் அதிகமாக வாடகை செலுத்துவதாக உணர்ந்தால் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு என்ற எண்ணுக்கு அழைத்து முறையிட முடியும். இந்த ஹாட்லைன் உள்ளூர் அதிகாரிகளால் நிர்வகிக்கப்படுகிறது. அவர்கள் அதிக வாடகையை எவ்வாறு சமாளிப்பது என்பது குறித்த ஆலோசனைகளை வழங்குவார்கள். அவர்களின் வாடகை மிக அதிகமாக இருந்தால் வாடகை குறைப்பை எவ்வாறு கோருவது என்பது குறித்து தெளிவுபடுத்தப்படும். அழைப்பதற்கு முன் குத்தகைதாரர்கள் தங்கள் வாடகையை மிட்ஸ்பெய்கள் என்று அழைக்கப்படும் பெர்லினின் ஆன்லைன் வாடகை குறியீட்டுடன் ஒப்பிட்டு சரிபார்க்க வேண்டும். வாடகைக்கு தங்கியிருப்பவர்கள் நேரில் ஆலோசனைகளை பெற விரும்பினால் பிரென்ஸ்லவா பெர்க் மற்றும் ஃப்ரீட்ரிசைனில் உள்ள அலுவலகங்களுக்கு செல்லலாம். பெர்லினில் உள்ள எழுபத்தைந்து வீதமானோர் சட்டவிரோதமாக அதிக வாடகை செலுத்துவதாக கோரி என்று நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. வாடகைக்கு தங்கியிருப்பவர்கள் அவர்கள் வெளியேற்றப்படலாம் என்ற அச்சத்தில் அதனை எதிர்த்து கேள்வி கேட்பதில்லை. பெர்லினின் மேயர் காய் வெக்னர் ஜெர்மன் முழுவதும் கடுமையான வாடகை கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என விரும்புகிறார். மக்கள் புதிய வீடுகளை வாங்குவதற்கு உதவி புரிய வாடகை உயர்வை கட்டுப்படுத்துமாறு அவர் அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார்.